Hi friends, welcome to VidyuShivaram channel. இன்றைக்கி வந்து சப்பாத்தி மாவு வச்சு எப்படி ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டும் ஒரு ஸ்நாக்ஸாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து மசாலா சப்பாத்தின்னு கூட சொல்லலாம். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. நமக்கு குழந்தைங்க ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்குறாங்க அப்படின்னா கூட நம்ம சப்பாத்தி மாவு இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துர்லாம். ஒரு பத்தே நிமிஷம் போதும். ஸோ டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் கடைசி வரைக்கும் சொல்லியிருக்கேன் எல்லா ஸ்டெப்பும் தெரியும். பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. இதுக்கு எதுவுமே தொட்டுக்கவே தேவையில்லை, இதை அப்படியே சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு சப்பாத்தி மாவு வந்து பிசைஞ்சிக்கலாம். நான் உங்களுக்கு சப்பாத்தி மாவு தேவையான அளவு எடுத்துக்கலாம். அதில் தேவையான அளவு உப்பு, ஒரு ரெண்டு டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ வந்து சுடு தண்ணி ஊற்றி மாவு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெய் உப்பை வந்து மாவில் எல்லா பகுதியிலையும் படுற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நான் கொஞ்சம் ஓரளவுக்கு ரொம்ப சுட கொதிக்க கொதிக்க இல்லாமல் ஓரளவுக்கு சுடு தண்ணி ஊற்றிட்டு நான் நல்லா பிசைஞ்சு விட்டு எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து மேல் பகுதி காயாமல் இருக்கிறதுக்காக மேலே வந்து எண்ணெய் தேய்ச்சிட்டு ஒரு மூடி போட்டுட்டு இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு மாவு வந்து ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம இதுக்கு தேவையான ஒரு மசாலா வந்து ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாயை சூடுபடுத்திட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சோம்பு, இஞ்சி பூண்டு ஒன்று ரெண்டாக தட்டிட்டு ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ஒரு ஒரு சின்னதாக பொடி ஒரு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டு எடுத்துடலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துட்டு நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டு எடுத்துடலாம்.
இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி குழம்பு மிளகாய்த்தூள். இப்போ இது மூணையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி, தக்காளி வந்து நல்லா வதங்கணுன்ற அவசியம் இல்லை. இதுக்கு நம்ம ப மசாலா வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி விட்டுறலாம். அவ்வளோதான். இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நல்லா சூடு ஆறட்டும். இப்போ வந்து நம்ம பிணைஞ்சி வச்ச மாவுலேருந்து இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துகிட்டு இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம அதை வதக்கி வச்ச வெங்காயம் தக்காளி மசாலாவையும் இதில் வச்சுட்டு இந்த மாதிரி மடக்கி விட்டுட்டு லேசாக வந்து தட்டி கொடு அழுத்தி விட்டுக்கலாம். ரொம்ப அழுத்த வேண்டாம், லேசாக இந்த மாதிரி அழுத்தி விட்டுடலாம். மசாலா வந்து வெளியே வராத அளவுக்கு லேசாக அழுத்தி விட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு கையில் செல்லு பிடிச்சிட்டு செய்கிறதுனால எனக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ரொம்ப அழுத்தி விடாமல் லேசாக இப்படி அழுத்தி விட்டுட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி மீதி இருக்க எல்லா மாவையும் நம்ம இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி சூடுபடுத்திட்டு நம்ம இதை எல்லாத்தையும் இதில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். எடுத்தாச்சு. இப்போ வந்து ஒரு தோ தோசைக்கல்லை வந்து அடுப்பில் வச்சு சூடுபடுத்திடலாம். இப்போ ஒரு தேவையான அளவுக்கு எண்ணெய், ஒரு நாலு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சதையும் நம்ம வேக வச்ச சப்பாத்தி மசாலா சப்பாத்தியும் அதில் வச்சுட்டு நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டாச்சு. இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், masala chapati வந்து ரெடி. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க இந்த மாதிரி நம்ம ஸ்நாக்ஸாகவோ அல்லது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவோ செய்யும்போது வீட்டில் உள்ள எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. இதுக்கு வந்து தொட்டுக்க எதுவுமே தேவையில்லை, இதை அப்படியே சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். Okay friends, thank you.